அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். ஏதோ நானும் கிடக்கிறேன், உருப்படியா படிக்கிறேன், யாரும் இல்ல நமக்கு நீ எப்படி இருக்கேன்னு நினைக்கிறேன். பள்ளிக்கூடம் சேர்க்கணுன்னு பாத்திரத்தை வித்தீங்களே, பள்ளிக்கூடம் சேர்க்கணுன்னு பாத்திரத்தை வித்தீங்களே, அம்மா எந்த பானையில் சமைக்கிறீங்கன்னு எழுதுங்க, அம்மா எந்த பானையில் சமைக்கிறீங்கன்னு எழுதுங்க. புத்தக நோட்டு வாங்க பணம் அனுப்புறேன்னு சொன்னீங்களே, புத்தக நோட்டு வாங்க பணம் அனுப்புறேன்னு சொன்னீங்களே, நீங்க பாத்திரம் தேய்ச்ச வீட்டில இன்னும் பணம் கொடுக்கலையா? நீங்க பாத்திரம் தேய்ச்ச வீட்டில இன்னும் பணம் கொடுக்கலையா? புத்தக நோட்டு வாங்கலன்னு வாத்தியார் தினமும் அடிக்கிறார், புத்தக நோட்டு வாங்கலன்னு வாத்தியார் தினமும் அடிக்கிறார். வாங்கி கொடுத்த பேனாவும் உடஞ்சி இரவ வாங்கி எழுதுறேன், வாங்கி கொடுத்த பேனாவும் உடஞ்சி இரவ வாங்கி எழுதுறேன். அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம்.